கடலைப்பருப்பு வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியை சுத்தமாக ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமாக ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே பொடியாக கட் பண்ணிக்கணும். வாணலியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வணக்கணும். உடனேவே தக்காளியும் சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்திக்கிட்டு கரம் மசாலா தூள் ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து இது கூடவே வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்கிறப்ப நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடிய அந்த கடலைப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, அரைச்சி வச்சுருந்தோம் வேக வச்சு, அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இப்போ கொதிச்சுட்ருக்கிற இந்த வெங்காயம் தக்காளியில் வந்து அப்படியே வந்து நம்ம போட்டுடலாம். இதெல்லாம் நான் சேர்ந்து நல்லா கொதிக்கிட்டேங்க. அதுக்கப்புறமாக வந்து கொத்தமல்லி தழைகள் பொடியாக போட்டு இறக்கிடுங்க. இப்போ வடகறி வந்து நம்மளுக்கு தயாராகிருச்சு.